வணக்கம் மாணவர்களே, ஏமிலிருந்து உங்கள் தரன். இந்த இதில் வந்து முக்கியமாக வந்து நாங்கள் எதை பற்றி கதைக்க போகிறோம்னா, கதிர் அண்ணா கதிர் அண்ணா வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தார். என்ன அவருக்கே கோபம் ஏற்படுத்தியிருந்துச்சு. எங்களோட ஆளுமைகள், எங்களோட ஆற்றல் மிக்க ஆளுமைகள் தவா அண்ணா, புகழ்மாறன் அண்ணா ரெண்டு பேரும் வந்து தனக்கு பொடிக்காட்ட இருந்தார்கள் என்று ஒருத்தர் வந்து கதை சொல்லி கொண்டு இருக்கிறார். அந்த கதை சொல்லி கொண்டு அந்த பொய் கதை சொல்லி கொண்டு இருக்கிற வரலாற்றையை மாத்திரம் எங்களோட போராளிகள் மாவீரர்களையே கொச்சப்படுத்துகிறவர்களை வந்து நீங்கள் எல்லாம் நிதர்சனன்னு சொல்கிறீங்க, கலை பண்பாடு போராளிகள்னு சொல்கிறீங்க, இப்படி வந்து எத்தனை பேர் இருக்கிறீங்க? அரசு துறையே இந்த மண்ணாங்கட்டி துறையன்னு எத்தனை பேர் இருக்கிறீங்க? எல்லாம் வந்து சீமானுக்கு பின்னால் நின்று கதை சொல்லிக்கொண்டு உங்களோட மக்கள் அடுத்த ஜெனரேஷனை வந்து ஏமாற்றி கொண்டு இருக்கிறீங்களே. இதுக்கு இப்போ வந்து கதரண்ணா இந்த இது வாய்ஸ் மெசேஜ் போட்டு இந்தியாவில் வந்து அது வைரலான அப்புறம் வந்து பல பேரும் வந்து தவானியை தேடினோம். தவானியை பற்றிய வீடியோக்களை வந்து நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. டிக்டாக்ல வந்து கூடுதலாக தவானியை பற்றியான வீடியோக்கள் வந்து இப்போ வருது. ஏன் வருது? காரணம் என்ன? இவ்வளோ நாளும் தேடாத ஆட்கள், சீமான் பொய் சொல்லும்போது தேடாத ஆட்கள் வந்து கதிரண்ணா வந்து தவானியை பற்றி சொல்லும் போது வந்து தேட தொடங்கி இருக்கணுமே. இதுதான் மாற்றம். இப்போ கதிரண்ணா சொன்னபடியத்தை வந்து கேளுங்க.
வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து சீமான் அவர்கள் மேடை மேடைகளாக பேசிய அத்தனை காணொளிகளும் எமக்கு தொகுக்கப்பெற்று அனுப்பியிருக்கின்றார்கள். அப்ப அதில் நாங்கள் பார்க்கின்ற போது தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்று நாங்கள் புகழ்மாறன் தவா அவர்களை போன்ற போராளிகளும் மிக பெரும் ஆள்மைகளையும் இவர் என்ன சொல்லியிருக்கின்றார் என்று கேட்டவர்களும் இதை கேட்டுக்கொண்டிருந்தவர்களும் மிக பெரும் அநீதியை இந்த மாவீரர்களுக்கு போராளிகளுக்கு இழைத்திருக்கின்றார்கள் மேடைகளில் என்பதை நாங்கள் இன்று பேசப் போகின்றோம். சரி, வாருங்கள் காணொளிக்குள் செல்வோம். உண்மையிலேயே இந்த சீமான் அவர்கள் மேடைகளில் பேசியிருக்கின்ற அத்தனை விடயங்களும் அவரினுடைய கற்பனை என்பதை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து இருக்கின்றோம். இவர் பேசியிருக்கின்ற இந்த போராளி தவா, இந்த போராளி புகழ்மாறன் என்பவர்கள் யார் என்பதை முதலில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர் மேடையில் நின்று பேசுகின்ற போது கீழிருந்து கைதட்டி ஆரவாரம் செய்து விசிலடித்த இந்த விசிலடிச்சான் குஞ்சுகள் ஒரு போராளியினுடைய தியாகம் என்ன, ஒரு இராணுவ தந்தை மேதகு அவர்களினுடைய வளர்ப்பு என்ன, அவரினுடைய மனதில் ஒவ்வொரு ஒரு போராளிகளும் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை நீங்கள் சீமான் பேசுகின்ற போது மறந்து நின்றதும், ஈழத்தமிழர்கள் இதை கேட்டு தங்களுடைய காலத்தை கடத்தியதையும் நாங்கள் வன்மையாக காலங்கள் கடந்தாலும் கண்டிக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கின்றோம். ஏனென்றால் எம் வாழ்வில் இன்று இந்த காணொளிகளை பார்ப்பதற்கு ஒரு காலங்கள் கிடைத்திருக்கிறது.
அந்த தொடர்புகள் எமக்கு கிடைக்கப் பெற்றிருக்கிறது என்பதால் நாங்கள் இதுகளை பற்றி நிச்சயமாக பேசிவிட வேண்டும். ஏனென்றால் ஒரு மண்ணுக்காக வாழ்ந்த ஒரு போராளியினுடைய அர்ப்பணிப்பு என்ன என்று இந்த கோமாளிகள் புலத்தில் வந்து இவ்வளவு காலங்களும் கடத்தியது போல் நாங்கள் இருந்து விட முடியாது. ஒரு உண்மையான ஒரு போராளியினுடைய தியாகம் மேடைகளில் இங்கே சூறையாடப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டில் சீமான் அவர்களால். அப்ப இவர் பேசுகின்றார் என்னவென்றால், தான் வன்னிக்கு போனேன், தனக்கு மெய்ப்பா காப்பாளர்களாக தவா அவர்களும் புகழ்மாறன் அவர்களும் இருந்தார்கள் என்று பல இடங்களில் பதிவு செய்திருக்கின்றார். அப்ப இந்த தற்குறி சீமான் அவர்கள் முதலில் யார்? முதலில் நீங்கள் இந்த சீமான் யார் என்பதை விட ஒரு மாபெரும் விடுதலை புலிகளினுடைய ஆள்மை தவா அவர்களை யார் என்பதை முதல் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். போராளி லெப்டினன்ட் கர்னல் தவா அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளில் ஒரு போராளி எப்படி தன் ஆயுதத்தை தன் தோளில் சுமந்து எதிரியின் இலக்கை துல்லியமாக அழித்து முடிப்பானோ, அதே போன்று தான் தூக்கி வைத்திருந்த அந்த கமராவின் மூலம் துல்லியமான முறையில் படங்களை உருவாக்கி காட்சிகளை உருவாக்கி எங்கள் மக்களிடமும் உலக தேசத்திற்கும் குறும்படங்களாக கொண்டு சென்ற எங்கள் வரலாற்றுக்களை பதிவிட்ட போராளிகளின் தியாகங்களை உண்மையாக கொண்டு வந்த அந்த ஆழ்மை நிறைந்த லெப்டினன்ட் கர்னல் தவா அவர்கள் இவருக்கு மெய்ப்பா காப்பாளராக இருந்தார்கள் என்கின்ற விடயங்களை கொண்டு வந்திருக்கின்றார். அப்ப இதை கேட்டுக்கொண்டிருந்த எம் ஈழத்தமிழர்கள் அன்று கண்டித்திருந்தால் இத்தனை பிரச்சனைகளும் வருவதற்கு சாத்தியமில்லை. புகழ்மாறன் அவர்கள் பற்றியும் பேசியிருக்கின்றார், இவர்களுக்கு மெய்க்காப்பாளராக இருந்தார்கள் என்று. அப்ப நாங்கள் புகழ்மாறன் யார் என்பதையும் தமிழ்நாட்டில் இவருக்கு மேடைகளுக்கு கீழ் நின்றவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். சீமான் அவர்கள் தற்குறி பேசிய அத்தனை விடயங்களும் எவ்வளவு ஏளனமான விடயங்கள் என்பது. இந்த மேஜர் புகழ்மாறன் என்பவர் தமிழீழ விடுதலை புலிகளில் மிகவும் ஒரு சுமந்த நடிப்புகளால் ஒவ்வொரு போராளிகளினுடைய வரலாற்றை உலகத்தில் இருக்கின்ற தமிழ் மக்கள் மத்தியில் கடத்தி சென்றவர். ஒரு சிறந்த நடிப்பாளர், சிறந்த சிந்தனையாளர். அவர் எப்படியாவது உணர் போராளிகளினுடைய தன் நண்பர்களினுடைய வாழ்வியலையும் வரலாற்றுகளையும் கடத்திவிட வேண்டும் என்று மிகவும் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய கலை பண்பாட்டு கழகத்தில் பயணித்த ஒரு சிறந்த போராளி.
அப்ப இந்த சிறந்த போராளியினுடைய ஆழ்மை என்பதும் தேசிய தலைவர் தவா அவர்கள் புகழ்மாறன் போன்றவர்களை எங்களினுடைய தமிழீழ விடுதலை புலிகளின் ஒரு ஆழ்மையாக வைத்திருந்ததும் இவர் மூடி மறைத்துவிட்டு இவர் இந்தியாவில் ஏதோ ரோவில் இருந்து வந்த அதிகாரி போல் இவருக்கு மெய்க்காப்பாளர்களாக தன்னை எடுத்துச் சென்றார்கள் என்பதையும் கூறியிருப்பார். அப்ப இது ஒன்றுமே அல்ல, இப்படி ஒரு விடயம் நடந்ததும் அல்ல, புகழ்மாறன் தவா அவர்களோடு இவர் தெரிந்ததும் அல்ல. இவர்களுக்கு தெரிந்தது என்னவென்றால் புகழ்மாறன் தவா என்பது இந்த படப்பிடிப்பில் இருந்தது, இவருக்கு அது மட்டும்தான் தெரியும். இவர்களுடைய ஆழ்மைகள் தெரிந்திருந்தால் நிச்சயமாக இவர் மேடைகளில் அந்த மாவீரர்களுடைய ஆழ் ஆழ்மை என்ன என்பதை பற்றி பேசியிருந்திருப்பார். அப்ப தவா அவர்கள் எவ்வளவு ஒரு சிறந்த கமரா இயக்குனர், அதை இயக்குபவர்கள் என்பதை மேடைகளில் பேசியிருப்பார். புகழ்மாறன் போன்றவர்கள் ஒரு சிறந்த நடிகர்களை நான் வன்னி மண்ணில் கண்டேன் என்பதையும் இவர் அந்த மேடையில் பதிவு செய்திருப்பார். ஆனால் இவர் பதிவு செய்த விடயம் என்னவென்றால் இவருக்கு மெய்க்காப்பாளர்களாக வாகனத்தில் அந்த பஜ்ரோவில் ஏற்றி கொண்டு திரிந்தார்கள் என்கின்ற ஒரு இதையும் இதை தேசிய தலைவர் விட்டார் என்பதையும் சொல்லியிருப்பார். அதுதான் அந்த ரத்தங்கள் எமக்கு கொதிக்கின்ற விடயங்களும்.
என்ன ஒரு புழுவு மூட்டை சீமான்,
இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த இந்த முன்னாள் போராளிகள் தற்குறிகள், நீங்கள் எல்லாம் ஒரு தற்குறிகள். உங்களோடு ஒன்றாக சாப்பிட்டு ஒன்றாக உறங்கியவர்களின் தியாகங்களையும் அவர்கள் இந்த மண்ணுக்காக செய்த தியாகங்களையும் கட்டி காக்காத நீங்கள் எல்லாம் மானுடர்களாகவும் இருக்க முடியாது, முன்னாள் போராளிகளாகவும் இருக்க முடியாது. அப்ப மேடைகளில் சீமான் அவர்கள் பேசியிருக்கின்ற விடயங்களை பார்த்து கை கைதட்டி ரசித்த நீங்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். தேசிய தலைவர் அவர்கள் ஒரு போராளியை மிகவும் ஒரு உன்னதமாக வளர்த்தவர். இவர் சொல்லுவது போல் இவருக்கு ஒரு மெய்க்காப்பாளராக, இவர் சாப்பிடுகின்ற போது இவருக்கு அந்த சாப்பாடை எழுதுவதாக எந்த போராளியையும் எந்த தருணத்திலும் அவர் வளர்த்தது கிடையாது. அப்ப நாங்கள் அதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புகழ்மாறன் போன்றவர்கள், சகோதரர் லெப்டினன்ட் கர்னல் தவா அவர்கள், மேஜர் புகழ்மாறன் போன்றவர்களுடைய ஆழ்மை என்ன, அந்த ஆழ்மையை பற்றி மேடைகள் பேசியிருந்தால் நாங்கள் இதை பேசப்போவது அல்ல. இந்த காணொலியை பார்த்து நாங்கள் மனம் குளிந்திருப்போம். என்றால் ஒரு மாவீரரினுடைய தியாகத்தை இவர் பேசியிருக்கிறார். ஆனால் இவர் கையாளப்பெறுதல், கையாளப்பெறுதல், களவெடுத்தல், நாங்கள் எங்களுடைய இதில் சொன்னால் இவர் களவாடுதல், ஒரு தியாகங்களை களவாடுகின்ற ஒரு களவாளி சீமான் என்பவர் தமிழ்நாட்டில் தியாகங்களை திருடுகின்ற ஒரு களவாளி.
திருட்டு பயல் சீமான்.
அப்ப இவர் சொல்லியிருக்கின்ற விடயம் என்னவென்றால், இப்ப இவர்கள் வருகின்றார்கள் வன்னிக்கு, இந்த குழு ஏற்கனவே வருவதற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது இந்தியாவில் இருந்து. இங்கே சகோதரர் லெப்டினன்ட் கர்னல் தவா போன்றவர்கள் இந்த திரைப்படத்தை, இந்த எல்லாளன் திரைப்படத்தை கிட்டத்தட்ட ஐந்து ஆறு நாட்கள் அதை எடுத்து முடித்தார்கள், எடுத்துட்டார்கள் அவர்கள். இது அதற்குள் இருக்கின்ற சில முக்கியமான விடயங்களுக்காக அங்கே இருந்து எடுக்கப்பட்டார்கள். அடுத்த காட்சிகளும் எடுப்பதற்கு இருக்கிறதால் துல்லியமான ஒரு ஒரு துல்லியமான விடயங்களாக அதை எடுக்க வேண்டும் என்பதாலும் ஒரு சிந்தனைகளுக்குள் அது தமிழ்நாட்டில் இருந்து மிக பெரும் ஒரு ஆள்மைகளோடு எல்லோரும் வரவழைக்கப்பட்டார்கள். அவர்களும் அதற்குரிய ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். இது ஒரு புறம் இருக்கட்டும், இதை பற்றி நாங்கள் பிறகு பேசுவோம். ஆனால் இந்த புகழ்மாறன் தவா போன்றவர்கள் ஏற்கனவே இந்த படத்தினுடைய காட்சிகளை படப்பிடிப்பு செய்தார்கள். இது சீமான் அவர்களுக்கு தெரியவே தெரியாது. ஏனென்றால் இந்த படம் எடுப்பதற்காக இவர் வந்தவரும் கிடையாது. அப்ப அந்த படம் எடுக்க வந்தவர்கள் அந்த படத்துக்குள் இருந்திருந்தால் புகழ்மாறன் யார், அவருடைய திறமைகள் என்ன என்பதும் அவர் வெளிப்படுத்தியிருப்பார். அல்லது தவா அவர்கள் யார், தவா அவர்களுடைய ஆள்மை என்ன என்பதை அவர் வெளிப்படுத்தியிருப்பார். அப்ப இந்த மேடைகளில் இவர் அதை பற்றியெல்லாம் பேசவில்லை, தனக்கு மெய்க்காப்பாளர்களாக இருந்தார்கள் என்று இந்த தற்குறி பேசியிருக்கிறது. அப்ப அந்த இடத்தில் நாங்கள் ஒரு மாவீரனுடைய தியாகத்தை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. இதற்குத்தான் இறுதியில் நாங்கள் சிறையில் இருந்து வெளியில் வந்தோமோ தெரியவில்லை, ஆனால் உறுதிப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. அந்த கடமையை நிமித்தம் தான் நாங்கள் சொல்லுகின்றோம், இது அத்தனையும் கற்பனை. பதினேழாம் தேதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளினுடைய எரிமலை என்று பெயர் சூட்டப்பட்ட முகாமில் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கின்ற போதே இவர்கள் வீரச்சாவை புகழ்மாறன் தழுவிக் கொள்ளுகின்றார்கள். அப்ப இந்த படம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற போதே புகழ்மாறன் அவர்கள் தன்னுடைய அந்த வாழ்வையை அதற்காக அர்ப்பணித்தவர், துடித்தவர். அவர் எடுத்த நிறைய குறும்படங்கள் இருக்கிறது, அவர் நடித்த காட்சிகள் நிறைய இருக்கிறது, அதை நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அப்ப இப்படிப்பட்ட ஒரு போராளி வீரச்சாடைகின்ற போது இவரிடம் நெஞ்சில் அடித்து வந்து ஓடி வந்து வீரச்சாடைந்து விட்டார் என்று அழுதினார்களாம். அங்கேயும் அங்கே போராளிகளை அவர்களுடைய தியாகங்களையும் வீரங்களையும் கொச்சப்படுத்துகின்றார்கள். ஒரு இயல்புவாகவே இறுதி தருணம் என்பது, ஒரு மாவீரனுடைய அந்த கடைசி வணக்கம் என்பது, அவர்கள் மண்ணுக்குள் விதியாகின்ற அந்த தருணத்தில் அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் அப்படி அழுவார்கள். ஆனா ஒரு போராளி என்பவன் அத்தனை வழிகளையும் இலட்சியங்களாக உருவாக்கி கொள்வான். மீண்டும் மீண்டும் தன் கண் முன்னே தன்னுடைய நண்பர்களும் தன்னுடைய போராளிகளும் வீரச்சாடைகின்ற போது அந்த இலட்சியத்தை மிக இறுக்கமாக பற்றி கொள்வது, இது ஒரு விடுதலை புலிகளினுடைய ஒரு மிக பெரும் ஒரு ஆள்மை. அந்த ஆள்மையை அந்த மேடையில் இந்த தற்குறி சீமான் அவர்கள் பேசியிருக்கின்ற விடயங்களை கேட்டிருந்த இந்த மிஞ்சி இருக்கின்ற இந்த போராளிகள் தன்னுடைய நண்பர்களுக்கு எந்த மகுடத்தை சூட்டினார்கள் என்பதுதான் இங்கே இருக்கின்ற வரி. அப்ப நாங்கள் இந்த புகழ்மாறன் அவர்களுக்கும் தவா அவர்களுக்கும் அந்த மாவீரர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தகமைக்காக என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம், அவர்களினுடைய அந்த மகுடத்திற்காக என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். மேடைகளில் சீமான் அவர்கள் பேசியது அது அவர்களுடைய கற்பனை. இங்கே இந்த புகழ்மாறன் தவா என்பவர்கள் இந்த கலத்துறை என்கின்ற போது அவர்கள் மிக பெரும் ஒரு ஆள்மையாக எங்கள் மண்ணில் வலம் வந்தவர்கள். அப்ப இவர் மேடைகளில் பேசியிருக்கின்ற விடயங்கள் அத்தனையும் முரணுக்கு முரணான விடயங்கள். இவருக்கு பின்னால் வாகனங்களில் இவரை ஏற்றி கொண்டு திரிந்ததல்ல.
ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், பதினைஞ்சாம் தேதி இரண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி எட்டு தான் இந்த ஊரியானில் அடுத்த கட்டம் இந்திய தமிழ்நாட்டில் இருந்து வந்தவர்களால் அடுத்த கட்டத்திற்கு எங்களுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் ப. நடேசன் அவர்கள் தலைமை தாங்கி அந்த படப்பிடிப்பு நடைபெற்றது. அப்ப பதினேழாம் திகதி வீரச்சாடைகின்ற இவர்கள் அந்த இரண்டு நாட்களுக்குள் இவர்களோடு பழகியதும் கிடையாது. இவர்கள் இந்தந்த படங்களை எடுக்கின்றார்கள் என்ற அந்த அறிமுகம் இருந்தது. புகழ்மாறன் என்பவர் இந்த கதாபாத்திரத்தை எல்லா நடவடிக்கையிலும் இந்த கதாபாத்திரத்தை தூக்கி சுமக்கின்றார் என்கின்ற விடயங்களும், தவா அவர்கள் இந்த படங்களை எடுத்திருக்கின்றார், ஒரு கமரா இயக்குபவராக இருக்கின்றார், துல்லியமானவராக மிக சிறந்தவர்களாக இருக்கின்றார் என்ற விடயங்கள் மட்டும்தான் இவருக்கு தெரிந்த விடயங்கள்.
எப்படியெல்லாம் கதை சொல்கிறான் சீமான்.
இவர் அதை கையாண்டிருக்கின்ற விடயம், தேசிய தலைவரின் நிழற்படங்களை எப்படி இந்தியாவில் விற்பனை பொருளாக தன் அரசியலுக்காக ஒரு அரசியல் அனாதை கையாளப்பட்டிருக்கிறதோ அப்படித்தான் இந்த இரண்டு மாவீரர்களினுடைய தியாகங்களையும் இந்த தற்குறி சீமான் கையாண்டிருக்கின்றான், களவாடி இருக்கின்றான். அப்போ இவர்களினுடைய லெப்டினன்ட் த தவாவர்களினுடைய தியாகங்களையும் அவரினுடைய மிக பெரும் ஆழ்மையும் பேசியிருந்தால் நீ ஒரு உண்மையான இந்திய தமிழனாக இருந்திருப்பாய். அல்லது புகழ்மாறன் அவர்களினுடைய நடிப்பையும் அவருடைய ஆழ்மையும் பற்றி நீ பேசியிருந்தால், அவர் வாழ்ந்த வாழ்க்கையும் பற்றி நீ பேசியிருந்தால் ஒரு உன்னதமான ஈழத்தை நேசிக்கின்றவனாக நீ இருப்பாய். நீ ஒரு தற்குறி ஈழத்தையும் வைத்து எங்கள் மாவீரர்களையும் வைத்து எங்கள் தேசிய தலைவர் அவர்களையும் வைத்து விற்று பிழைக்கும் ஒரு ஈன பிறவி என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம். நீ நினைக்கின்றாய் மாவீரர்களினுடைய ஆத்மா இந்த உலகத்தில் இல்லை என்பது. நாங்கள் சிறையில் இருந்து வந்து பல சத்தியங்களை செய்திருந்தோம். எம்மை அழித்தவர்கள் உறங்க முடியாது, அவர்கள் எப்போதும் அழியப்பெறுவார்கள் என்பது. அதே மஹிந்தாவின் கூட்டம் அழியப்பெற்றது. நீயும் ஒரு நாள் அழியப்பெறுவாய் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் மிக இறுக்கமாக எங்கள் மாவீரர்களின் சத்தியங்களோடு நாங்கள் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றோம்.
கட்சியே இப்போ காலி ஆயிடுது.
அப்ப இவர் சொல்லி இருக்கின்ற விடயங்களை தெரியும் பார்க்கும்போது எங்கள் மனங்கள் இன்னும் ஒரு புறம் அப்படியே கொதித்து வெடிக்கிறது. அப்படி என்றால் தமிழ் செல்வன் அவர்களை பற்றி அவர் பேசியிருக்கின்றார். அந்த விடயத்துக்குள் நான் போகவில்லை, என் இதயங்கள் எல்லாம் வெடிக்கிறது. அப்ப இவருக்கு தமிழ் செல்வன் அவர்களை தெரிந்தது ஒரு அரசியல் துறை பொறுப்பாளர். இவர் இவருக்கு போராட்டம் பற்றியும் போராளிகள் பற்றியும் தரவழிகள் பற்றியும் இவருக்கு எந்த ஒரு அறிமுகம் இருந்ததல்ல தமிழ்நாட்டில் இந்த சீமான் என்கின்ற தற்குறிக்கு. இந்த தற்குறி சீமான் அவர்கள் தமிழ் செல்வண்ணா அவர்களினுடைய விழிப்புணை பற்றி பேசியிருக்கின்ற போது அதை நகைச்சுவையாக பேசியிருக்கின்றார் மேடைகளில். அதுவும் மாவீர நாளோ ஏதோ ஒரு நாள் தெரியவில்லை, அந்த ஆடியோவை அனுப்பியிருக்கின்றார்கள். அதை கேட்கும் போது நெஞ்சமெல்லாம் வெடிக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருந்திருக்கிறார்களே எம்மவர்கள் என்று நினைக்கும் போதுதான் அவ்வளவு கோபங்கள் வருகிறது எம்மவர்களை பார்த்து. நீங்கள் எல்லாம் ஒரு மானுடர்களா, ஒரு மனிதர்களா?
உமக்காக தன் வாழ்வையை அர்ப்பணித்த மாவீரர்களின் தியாகங்களை போற்றி காக்காத நீ எப்படி உன் குடும்பத்தை காப்பாய்? எப்படி உன்னை நம்பி வருபவளை நீ காப்பாய்? எப்படி உனக்கு பிறக்கின்ற பிள்ளையை ஒரு நல்ல வாழ்வுக்கு கொண்டு போய் சேர்ப்பாய் என்று கேட்க கேட்க வேண்டும் போல் எனக்கு இருக்கிறது. அப்ப தமிழ்ச்செல்வன் அவர்கள் இவருக்கு தெரிந்ததெல்லாம் ஒரு அரசியல் துறையாக. ஆனால் தமிழ்ச்செல்வன் அவர்கள் இந்த விழிப்புண்ணை கண்டவர் அல்ல. தமிழ்ச்செல்வண்ணா களமுனையை வாழ்க்கை என்று வாழ்ந்தவர். அதே போன்று மிக பெரும் ஒரு தாக்குதல்களில் ஆகாய கடல் வழி சமரில் கூட அவர் இந்த விழிப்புண்ணை ஏற்கனவே கண்டு சந்தித்தவர். அது அவர் அரசியல் துறையில் அவர் பய பயணித்தவர் கிடையாது. அவர் ஒரு இராணுவ தளபதி, பல களமுனையில் நின்று களமாடிய ஒரு வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அரசியல் துறை பொறுப்பாளராக அவரை நியமிக்கப்பட்டாலும் அவர் பல களமுனைகளில் அவர் பங்காற்றி இருக்கின்றார். அது ஓயாதலைகளாக இருந்தாலும் சரி, இறுதி காலங்கள் அவர் உள்ளவரை அவரால் முடிந்த அளவு பல தாக்குதல்களில் அவர் முன்று செயல்பட்டு இருக்கின்றார். எதுவுமே தெரியாமல் அவர் விழிப்புணை பற்றி இந்த கோமாளி நகைச்சுவையாக பேசியிருப்பதை எம்மவர்களும் பார்த்து, இந்த தற்குறி போராளிகள் என்று சொல்லப்படுகின்றவர்களும் பார்த்து அதற்கு ஒரு பேர் வைத்திருக்கின்றார்கள் தங்கள் அரசியல் துறை என்று சொல்லி. இந்த மென்டல் கூட்டமும் இவனை பார்த்து இவனுக்கு காசு சேர்த்து கொடுக்கின்றதும் இந்த சீமானுக்கு இந்த மாபெரும் எங்களுடைய தமிழ்ச்செல்வண்ணாவினுடைய அந்த விழிப்புண்ணையும் பார்த்து கதை சொல்லுகின்றான். அது நகைச்சுவையாக சொல்லுகின்றான். பாருங்கள், ஒரு களமுனையில் ஒரு போராளியினுடைய விழிப்புண்ணை ஒரு நகைச்சுவையாக மேடையை பேசுகின்றான். அதையும் பார்த்து சகித்து கொண்டு கீழே இருந்து கைதட்டிய நீங்கள் எல்லாம் உண்மையில் மனிதரா நான் கேட்கின்றேன். நீங்களா ஈழத்தில் ஒரு உணர்வாளராக இருக்கின்றீர்கள்? அரசியலில் அனாதையாக நீங்கள், அடையாளம் இல்லாத நீங்கள், எங்கள் தேசிய தலைவரை மாவீரர்களையும் எடுத்து கையாண்டு கொண்டிருக்கும் ஒரு தற்குறிகள் நீங்கள். உங்களை போன்ற ஒரு கோழைகள் உலகத்தில் இருக்க மாட்டார்கள். தலைவரின் படத்தை அகற்றினால் நீ ஒரு பூச்சியம், உன் கட்சி ஒரு பூச்சியம். தேசிய தலைவர் அவர்களை கையாளுகின்றது நீ ஒரு அயோக்கியன்.
எப்பவுமே பூஜ்ஜியம்.
மாவீரர்களை இவ்வளவுக்கு கொச்சப்படுத்தி இருக்கின்றாய் என்று எமக்கு அந்த காணொளிகளை பார்க்கும்போது எங்கள் இதயங்கள் எல்லாம் வெடிக்கிறது. அப்ப தமிழ்ச்செல்வன் அவர்கள் விழிப்புண்ணை இன்று நேற்று கண்டவர்கள் அல்ல. ஆகாய கடல்வழி சமரில் இருந்தே விழிப்புண்ணை கண்ட ஒரு மாபெரும் இராணுவ வீரர். அதற்கு பின் அவர் பூநகரியில் விழிப்புண் அடைகின்றார். அந்த சம்பவத்தை அவர் கூறியிருக்கின்ற விடயங்களை எனக்கு கூற விருப்பம் இல்லை. என்றால் அவர்களுடைய தியாகங்கள் மிக அள அளப்பெரியது எங்களுடைய மண்ணில். அதை காப்பாற்ற வேண்டியது ஒரு ஈழத்தமிழனுடைய கடமை. அப்ப இன்று இருக்கின்ற இந்த கோமாளிகள் ஈழத்தமிழர்கள் மேடைகளில் சீமான் அரசியல் பேசுகின்றது, ஈழத்தமிழர்களுடைய விடயங்களை பேசுகின்றது, தேசிய தலைவர் அவர்களை பற்றி பேசுகின்றது, ஊடகங்களில் பேசுகின்றது என்று தமிழீழத்தை பெற்றுத் தரும் என்று நினைக்கின்ற இந்த கோமாளிகள் காலத்தை கடத்தி ஈழத்தில் இருந்த அரசியலை நொறுக்கி தள்ளினார்கள். இன்று சிங்களவர்கள் வந்து மேய்ந்து முழுக்க கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற விடயத்துக்குள் ஈழத்தமிழரை தள்ளி இருக்கின்றார்கள். அப்ப இந்த நடவடிக்கைக்கு பின்னால் ரோவ் இருக்கின்றதும் இவனுக்கு பின்னால் சீமானுக்கு பின்னால் ரோவ் இருக்கின்றதையும் ஈழத்தமிழர்கள் பார்த்தும் காணாமலும் அப்படியே விட்டார்கள். அப்ப இந்த கோமாளி செய்த வேலை ஒரு இனத்தினுடைய விடுதலையினுடைய வீரர்களை அவமதிக்கின்ற விடயங்களும் எங்களுடைய இராணுவ தந்தை தேசிய தலைவர் அவர்களினுடைய நிழற்படங்களை அபகரித்து வைத்திருக்கின்ற விடயங்களும் பார்க்கும்போது எமக்கு புரிய வேண்டும், எமக்காக இவன் எந்த இடத்திலும் ஒரு நடவடிக்கை செய்தது கிடையாது. ஒரு மக்களை திரட்டி இன அழிப்பினுடைய கையளிக்க பெற்றவர்களினுடைய எங்கள் அரசியல் ஈழத்தமிழருடைய அரசியலுக்காக ஒரு வேலை திட்டத்தை செய்பவரும் கிடையாது. ஊடகங்களில் இந்தியாவில் ஒரு வியாபார பொருளாக ஊடகங்கள் அவரை கையாளுவதும், அவர் எல்லோருக்கும் ஊடகங்களில் பேட்டிகளை கொடுத்து மாத வருமானங்களை படுகின்ற விடயங்களும் அன்று இங்கே தேசிய தலைவர் அவர்களும் எங்களுடைய போராட்டங்களும் விலைப்பொருளாக இருக்கின்றார்கள். மேடைகளில் இந்த தற்குறி சீமான் அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளை பற்றி ஈழத்தமிழரை பற்றி பேச வேண்டும் என்றால் முதலில் ஒரு ஈழத்தமிழருடைய அரசியல் தீர்வுக்காக ஒரு இன அழிப்புக்காக ஒரு வேலை திட்டங்களை செய்ய வேண்டும். எந்த வேலை திட்டமும் அல்ல. மேடைகளில் பேசுவது, ஊடகங்களில் பேசுகிறது, வருமானங்கள் வருகின்ற போது அதை தான் ஆடம்பரமாக வாழ்வது, தான் அனுபவிப்பது, இப்படி என்று அவர் வாழ்ந்து கொண்டிருப்பதும் எம்மவர்கள் அதை ஆவென்று பார்த்து கொண்டிருப்பதுமால் இன்று எங்களினுடைய ஈழத்தமிழருடைய அரசியலை தொலைத்து நிற்கின்றார்கள். அப்ப இவருக்கு பின்னால் இருக்கின்ற விடயங்களும் போராளிகளை அவமதித்த விடயங்களும் இவரினுடைய கற்பனை மேடை மேடையாக பேசுகின்ற போது எல்லோரும் சேர்ந்து கீழ் நின்று கேட்டவர்களும் ஈழத்தமிழர்களும் நீங்கள் வெக்கப்ப முதலில் ஒரு மனிதராக இனியாவது மாறுங்கள். மேடைகளில் இவன் ஒரு கதையை சொல்லுகின்றான் என்றால் ஒரு போராளியினுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ளுங்கள், அல்லது உன்னுடைய அரசியலை பற்றி நீ பேச வேண்டும் என்கின்ற விடயங்களையும் நீ கற்றுக் கொடுங்கள். அப்ப எங்களினுடைய மாவீரர்கள் தவா அவர்கள், புகழ்மாறன் போன்றவர்கள் மிக ஆழ்மையாக எங்களுடைய மண்ணில் வலம் வந்த இந்த மாவீரர்களின் தியாகங்களை நாங்கள் போற்றி பாதுகாக்க வேண்டியது எங்களினுடைய கடமை. இந்த தற்குறி சீமான் மேடைகளில் பேசியிருக்கின்றது போல் இவனுடைய மெய்க்காப்பாளர்களாகவோ இவனை ஏற்றி கொண்டு திரிந்ததோ கிடையாது. அப்ப இவனுக்கு தெரிந்தது இரண்டு நாள் தான். தவா அவர்களை புகழ்மாறனை தெரிந்தது இரண்டு நாள் மட்டுமே. அப்ப நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அகிலன் அவர்களை பற்றி இவன் பேசியது கிடையாது. அப்ப ரவி அவர்களை பற்றி இவன் பேசியது கிடையாது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இதுக்குள்ள நுட்பங்களை. அப்ப இவனுக்கு யார் என்றே தெரியாது. அவர்களோடு உதவியாக நின்றவர்கள் ரவி அவர்களும் அகிலன் அவர்களை பற்றியும் அவர்களும் மாவீரர்களாக ஆக்கப்பட்டார்கள். ஆனா அவர்களினுடைய வரலாறும் தெரியாது. அதை பற்றி இவர் பேசியதும் கிடையாது. ஏன்னா இந்த ரெண்டு ஆள்மையும் எடுக்கின்றான். ஏனென்றால் அந்த படம் வெள்ளாள நடவடிக்கைக்கு தவா அவர்கள் என்று போடப்படுகின்றதும் அந்த கதாநாயகராக ஏற்று நடித்த இந்த புகழ்மாறன் போன்றவரும் அவ்வளவு தான் தெரியும். புகழ்மாறன் ஒரு நீண்ட நெடுங்காலம் எங்களுடைய போராட்டத்தோடு அவர் ஒரு காட்சிப்படுத்தல், ஒரு நடிப்பு விடயத்திலே இருந்த ஒரு போராளி. தவா அவர்கள் மிக சிறந்த ஆள்மையாக அவரினுடைய இணையதளங்கள் அத்தனையும் வந்து இயக்கக்கூடிய அளவு ஒரு தேர்ச்சி பெறுவதற்காக அவர் பல படிப்புகளை படித்துக் கொண்டிருந்த ஒரு மிக சிறந்த ஆழ்மையுள்ள ஒரு போராளி. நாங்கள் புரிக, அதாவது கணனி பிரிவு என்று சொல்லுவார்கள். விடுதலை புலிகளை கணனி என்பதைத்தான் சொல்லுவார்கள். மிக நுண்ணியமான முறையில் அதை கற்ற ஒரு சிறந்த ஒரு ஆழ்மை மிக்கவர். அப்ப அப்படியான மனிதர்கள் இவருக்கு பாதுகாப்பாக நிற்க வேண்டுமா, இந்த கோமாளி அவருக்கு நிற்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. சரி, இதெல்லாம் நாங்கள் கடந்து சென்று விட முடியாது. போராளிகளினுடைய தியாகங்களை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டியதும் தெளிவுபடுத்த வேண்டியதும் எங்களினுடைய கடமையாக மிகுதி காலங்கள் இருக்கிறது. அதை நாடி நாங்கள் தெளிவுபடுத்துகின்றோம். இந்த தற்குறி சீமான் மேடைகளில் பேசுகின்ற விடயங்கள் அத்தனையும் பொய் பொய், உண்மை கிடையாது. எங்களுடைய வரலாறு வேறு, எங்களுடைய ஒவ்வொரு போராளிகளுடைய திறமைகள் வேறு, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை வேறு, எங்களினுடைய உணர்வுகள் வேறு, தமிழீழ விடுதலை புலிகள் வேறு என்பதை நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். எங்களினுடைய தேசிய தலைவர் அவர்களின் படங்களை இவர் தமிழ்நாட்டில் வைத்திருப்பதால் இவரை தூக்கித் திரிகின்ற இந்த ஈனப்புறவிகளை நீங்கள் யார் என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். போராளிகள் என்று இவரை அடையாளப்படுத்துகின்றார்கள், இவரை தூக்கி நிற்கிறார். போராளிகளே கிடையாது அவர்களெல்லாம். அவர்களெல்லாம் ஒரு எழுத்தாளர்களாக இன்று விலைப்பொருளாக மாறப்பெற்றிருக்கிறது ஈழத்தமிழர்களினுடைய வாழ்வியல். நீங்கள் தெளிவாக தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எப்படி சீமான் அவர்களை வைத்துக் கொண்டு, சீமான் அவர்களும் உங்களை வைத்துக் கொண்டு எப்படி ஊடக பிழைப்பு நடத்துகின்றார்களோ அப்படி இன்று ஒரு கலாச்சாரம் இலங்கையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இணையதளமே தங்களினுடைய தொழில் என்று சொல்லுகின்றார்கள். அவர்கள் படித்து ஒரு பட்டங்களை பெற்று முன்னுக்கு வர வேண்டும், தொழில் செய்ய வேண்டும் என்றால் இன்று ஒரு இணையதளத்தை, ஒரு யூடியூப்பை, ஒரு போனையும் துறந்தால் அவர்கள் அதை தொழிலாக நினைக்கின்றார்கள். உண்மைக்கு முரணான பதிவுகளை பதிவிடுகின்றார்கள். அதை விட புத்தகங்கள் எழுத வலிக்கின்றார். புத்தகம் எழுத வலிக்கின்றார். ஒரு இனத்தினுடைய வலிகளை சுமந்து நிற்கின்ற அந்த புத்தகம் காசாக்கப்படுகிறது. அந்த ஈழத்தமிழரினுடைய அந்த வலிகள் படமாக்கப்படுகின்றது. அப்ப அத்தனையும் வியாபார பொருளாகவே இந்த தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தியாகங்களும் மக்களுடைய தியாகங்களும் இருக்கிறதே தவிர இது எந்த இடத்திலும் உணர்வு கிடையாது. அப்ப யார் யாரோடு கூடுவார், எந்த பண்டி எந்த பண்டியோடு கூடும் என்பதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். சீமான் என்ற ஒரு தற்குறியோடு இப்படியான தற்குறிகள் தான் கூட போகிறது. உண்மையான போராளிகள், தியாகம் செய்தவர்கள், அவர்களுடைய தியாகத்தை தூக்கி சுமப்பவர்கள் இந்த சீமான் போன்ற தற்குறிகளோடு நிற்க மாட்டார்கள். அவர்கள் தலைப்பு வைப்பதே தவறு. அவர்களை போராளிகள் என்று சுட்டிக்காட்டுவது. நாங்களும் இதே மண்ணில் தான் பிறந்தோம், இந்த ஈழ மண்ணில் இதே வாழ்க்கையை தான் நாங்களும் வாழ்ந்தோம். இன்று வரைக்கும் எங்களை முடிந்த அளவு எங்களுக்கு தெரியும் எங்களுடைய மண்ணில் வாழுகின்றவர்கள் யார் என்பது.
அப்ப நாங்கள் ஒரு தெளிவான விளக்கத்தை எப்படி சொல்லுகின்றோம் என்றால், இவர்களுக்கு பின்னால் நிற்கின்ற இந்த மாஃபியா, இவர் சொல்லுகின்ற மாஃபியா கூட்டம் எப்படி என்றால், தமிழீழ விடுதலை புலிகளை வைத்து சீமான் போன்று வித்து வாழுகின்றது. அப்ப அவர்களுக்கு தேவை இந்த அண்ணன் சீமான். அப்ப எங்களை எங்களை பொறுத்தளவில் நாங்கள் எங்களுடைய தேசிய தலைவரை பேர் சொல்லி அழைக்க மாட்டோம். நாங்கள் எங்களுடைய தலைவர் அவர்களை அண்ணா என்போம் அல்லது தலைவர் என்போம், பேர் சொல்ல மாட்டோம். அது எங்களுடைய ஈழத்தமிழர்களினுடைய வாழ்வியலில் ஒட்டி பிறந்தது. எங்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் எங்களுடைய தந்தையினுடைய பெயரை சொல்ல மாட்டார்கள். இப்படி ஒரு ஒட்டி பிறந்த ஈழத்தமிழர்கள் இன்று எல்லாம் சிதைக்கப்பெற்று இருக்கின்றார்கள். அப்ப நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிரபாகரன் அவர்கள் என்று பேர் சொல்லுவதால் அதை நாங்கள் சொல்லிவிட முடியாது.
ஃபோன் வந்துடுது.
எங்களுக்கு என்று ஒரு பண்பு இருக்கிறது, பழக்கம் இருக்கிறது, ஒரு நடைமுறை இருக்கிறது, ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. அப்ப எங்களுடைய இராணுவ தந்தை அவர்கள் அப்படி என்றுதான் நாங்கள் பேச முடியும். அப்ப அதுவும் ஒரு விவாத பொருளாக இன்று கொண்டு வருகிறார்கள். ஏன் இலங்கையில் இருக்கின்ற நாங்கள் எங்களை போன்றவர்கள் ஏன் தேசிய தலைவருடைய பெயரை சொல்ல எங்களுக்கு பயமா? எங்களுக்கு பயம் அல்ல. நாங்கள் எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களின் பெயரை சொல்ல மாட்டோம். அது ஒரு புனிதமாக எங்களுடைய அண்ணா, எங்களினுடைய தேசிய தலைவர் அவர்கள், எங்களுடைய இராணுவ தந்தை அவர்கள் என்று அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் கௌரவங்களும் எங்கள் இதயங்களும் மனங்களோடும் எங்கள் விழிகளோடும் உறங்கி கிடக்கிறது. அப்ப நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த தற்குறி சீமான் தமிழ்நாட்டில் தேசிய தலைவர் அவர்களை வைப்பதால் இவர் ஒன்றும் புனிதரும் கிடையாது, அல்ல எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு பிரச்சனையை தீர்க்க போறவரும் கிடையாது, போர்க்குற்றத்திற்குரிய விடயங்களை இவர் நடத்துவரும் கிடையாது. இவருக்கு தேவை பணம். இவர் உண்மையிலேயே ஒரு ஈழத்தமிழனினுடைய பிரச்சனையை எடுத்து நிற்பவர்களாக இருந்திருந்தால் கடந்த வாரங்களில் இலங்கையில் இருந்து வந்த புதிய ஜனாதிபதியை இவர் தன்னுடைய அழுத்தங்களை ஒரு மிக பெரும் போராட்டங்களை செய்து எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் புதிய ஜனாதிபதி வந்திருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு தீர்வை வைக்க வேண்டும், போர்க்குற்றம் நிகழ்த்தியவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கு நீங்கள் அதற்கு ஐக்கிய நாடுகளோடு ஒற்றுப்போக வேண்டும் என்ற மிக பெரும் ஒரு எழுச்சியான போராட்டத்தை செய்து காட்டியிருப்பார்கள். அப்ப இந்த தற்குறி சீமான் போன்ற இந்த கட்சிகளும் அவருக்கு பின்னால் நிற்பவர்களும் ரோ மிக துல்லியமாக இயக்கிறது என்பதை நாங்கள் சொல்லியிருப்போம். பதினைந்து ஆண்டுகளுக்குள் தமிழர்களை களைந்தறிந்து விட்டார்கள் அரசியல் ரீதியாக, உணர்வுகள் ரீதியாக. இனி யாருமே உணர்வுகளை கட்டி ஈழத்தமிழர்கள் மத்தியில் கொண்டு வந்து விட முடியாது.
இலட்சியம் துரைத்தல்.
அவ்வளவுக்கு இந்த இலட்சியம் துடைத்தல் பரவலாக எம்மவர்களை வைத்தே எம் கண்ணை குத்துகின்றார்கள். சிலை பொறிமுறையையும் கூட இன்று தூக்கி கொடுத்த இந்த உலக தேசம் அதையும் முறியடித்திருக்கின்ற இந்த ரோபும் எம்மவர்களும் சேர்ந்து அடுத்த கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடத்தில் நடக்கப் போகின்ற கூட்டத்தொடரில் ஒரு கண் துடைப்பாக இது அப்படியே கலைந்தறிய போகின்றது. அதுதான் இலங்கையிலும் அவர்கள் ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற விடயங்களை கொண்டு வருகின்றார்கள். இந்த சீமான் போன்றவர்கள் எங்கள் போராட்டத்தையும் எங்களினுடைய இலட்சியத்தையும் எங்களுடைய தலைமை படத்தையும் எங்கள் மாவீரர்களையும் எடுத்து கையாண்டு ஒரு வயிற்றுக்காக ஒரு பிழைப்புக்காக இப்படி ஒரு அலங்கோலத்தை நிகழ்த்தி இருப்பதை நாங்கள் சீமான் அவர்களை மிக வன்மையாக கண்டிப்பதோடு, இனியாவது நீ திருந்திக் கொள்ள வேண்டும். எங்களை வைத்து நீ பிழைப்பு நடத்தாமல் உன்னுடைய தியாகத்தால் உன்னுடைய கட்சியை வளர்த்துக்கொள். நீ தேசிய தலைவரின் முகத்தை வைப்பதால் நீ ஒரு அயோக்கிய, நீ நல்லவனாகிவிட முடியாது. உன் அழிவு மிக விரைவில் நடந்தே தீரும் என்பதை மாவீரர்கள் சத்தியங்களோடு நாங்கள் விடைபெறுகின்றோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றோம்.
மூன்று மாதத்துக்கு முதல் போட்ட காணொளி. இப்போ எவ்வளோ நியமம் வந்திருக்குன்னு பாருங்க. சீமாண்ட கட்சி வந்து இப்போ எப்படி நிர்வாகி நிர்வாகிகளை வந்து இப்போ விலகி கொண்டு போகிறார்கள். அடுத்தவர்கள் முன்னுக்கு மைக்குக்கு முன்னால் வர்றவர்கள் தங்களுக்கு அடுத்த கட்சியில் வந்து சான்ஸ் கிடைக்கும்ன்றதுக்காண்டி தான் முன்னுக்கு வந்து நிற்கிறார்கள். டிவிக்கு முன்னால் நிற்கிற ஏன் நிற்கிற ஆட்களே இல்லாமல் புது புது ஆட்களை வந்து இப்போ முன்னுக்கு வந்து நிற்கிறார்கள். தங்களுக்கு வந்து கட்சி மற்ற கட்சி தாவறதுக்கு வந்து வசதியாக இருக்குமே, பேரம் பேசுகிற வலுவத்து இதன்றதுக்காண்டி தான் பின்னுக்கு நிற்கிறார்கள். இப்படி தான் எங்களோட மாவீரர்களை யாரெல்லாம் தூக்கி பிடிச்சு கொண்டு களவாட இந்த களவாட நினைச்சார்களோ அவர்களுக்கான தண்டனையை வந்து இயற்கை கொடுக்கும். அந்த அதைத்தான் இயற்கை கொடுத்து கொண்டிருக்குது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இதில் வந்து தற்குறி என்ற வார்த்தை வந்து பிறர்ந்த தியாகத்தை வந்து திருடுறது, அதுதான் அதன் அர்த்தம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.